வணக்கம் நேயர்களே, Doctor S Revathi's vlog YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் ஹலீம் சீட்ஸ் ஒரு தேக்கரண்டி அளவு தினமும் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஹலீம் சீட்ஸ். இது சிவப்பும் பழுப்பும் கலந்த நிறத்தில் இருக்கும். இதை சாலியா விதைகள், சந்திரசூர், கார்டன் கிரஸ் அப்படின்னும் சொல்வாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் லெபிடம் சட்டைவம். இது பிராசியேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த ஹலீம் சீட்ஸை வந்து பவர் ஹவுஸ் ஆஃப் நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், நார்ச்சத்து, calcium, iron, zinc, selenium, amino acids, omega three fatty acids, phenols, flavonoids, இப்படி நிறைய சத்துக்களும் பைட்டோகெமிக்கல்ஸும் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு anti inflammatory, anti diabetic, hepatoprotective, anti cancer, anti oxidant போன்ற பண்புகளும் நிறைஞ்சிருக்கிறதுனால Homeopathy மற்றும் Ayurveda மருத்துவத்தில் பல நோய்கள் நீக்க பயன்படுகின்ற ஒரு அற்புதமான mooligai அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹலீம் சீட்ஸில் ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அஞ்சு கிராமில் அஞ்சு மில்லிகிராம் அளவு அயன் இருக்குது. அதனால் அது கூட இதில் ஃபோலிக் ஆசிடும் இருக்கிறதுனால இது ஆர்பிசியினுடைய உற்பத்தியை ஊக்குவிக்கும், ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்க செய்யும். அதனால் ரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், இரத்த சோகை நோயை வந்து இது போக்கும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாயை இது சீராக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்சஸ் எல்லாம் சரியாக்கி அந்த மாதவிடாயெல்லாம் இது ஒழுங்காக்கும். எலும்புகள் தசைகளை வலுவாக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் வருவதை இது தடுக்கும். மலச்சிக்கலை நீக்கும். செரிமானத்தை சீராக்கும். இது அதிகளவு கொழுப்புச்சத்தை குறைத்து இருதய இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இருதய நோய்கள் வரவிடாமல் தடுக்கும். இருதயத்தை நன்றாக இயக்க வைக்கும். கல்லீரலை இது பாதுகாக்கும். டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இது குறைக்கும். இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகளவு சர்க்கரையை குறைத்து சமநிலைப்படுத்தும். அதிக இரத்த அழுத்தத்தை இது குறைக்கும்.
இதை வந்து ரெகுலராக ஒரு மூணு மாதத்துக்கு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரத்த சோகை இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா இரத்த சோகை நோய் இல்லாமல் போயிடும், எலும்புகள் வலுவாகும், ஜீரணம் நல்லா இருக்கும், இருதய நோய்கள் எதுவும் வராது. இதை வந்து தண்ணீரில் ஊற வச்சு சேலட்ஸு இல்லைன்னா சாண்ட்விச் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த விதைகளை வறுத்து அது கூட கொஞ்சம் தேங்காய் வெல்லம் சேர்த்து அதையும் சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.